Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடாதவங்களுக்கு ஒரு டேஸ்டியான VEG கோலா உருண்டை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கோலா உருண்டை செய்ய ஃபஸ்ட்டு 100 கிராம் மீல் மேக்கர் இந்த மாதிரி பெருசு பெருசாக எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு பாதி அளவு தண்ணியை சேர்த்து 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து தண்ணி நல்லா கொதி வந்ததும் நம்ம எடுத்து வச்ச மீல் மேக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆனால் போதுங்க. நம்ம மீல் மேக்கர் ஸ்டார்ச் எல்லாம் வெளியில் வந்துடும். நம்ம சேர்த்த மீல் மேக்கர் சுட தண்ணியில் ஊறி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சில் வாட்டரில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம மீல் மேக்கர் ஆறி நல்லா பிழிஞ்சு எடுக்க ஈஸியாக வருங்க. இப்போ எல்லா மீல் மேக்கரும் சேர்த்ததும் இப்போ ஒரு மிக்ஸி ஜாரை வச்சு நம்ம ஊற வச்ச மீல் மேக்கரை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லா மீல் மேக்கரை சேர்த்ததும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மீல் மேக்கரை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன மிக்ஸி ஜாரை வச்சு பாதி வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து கூடவே ஒரு சின்ன இஞ்சி துண்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 6-7 பல் பூண்டை சேர்த்து 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் நம்ம அரைச்சி வச்ச மீல் மேக்கரில் சேர்த்துக்கலாம். அடுத்து 3 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து கூடவே 1/2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு உருட்டி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம்.
நம்ம கோலா உருண்டைலாம் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் கோலா உருண்டை பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண கோலா உருண்டையை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உருண்டையை சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். உருண்டையை சேர்த்த உடனே கரண்டியை சேர்க்காம ஒரு பக்கம் லைட்டாக செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லா உருண்டையும் செவந்து நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான வெஜ்ஜு கோலா உருண்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குங்க. புரட்டாசி மாதத்தில் பசங்க நான்வெஜ் சாப்பிட்டே ஆகணும்னு அடம் பிடிச்சாங்கன்னா இந்த மாதிரி மீல் மேக்கரை வச்சு கோலா உருண்டையை செஞ்சு கொடுங்க. இது அப்படியே மட்டன் டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த டேஸ்டின ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.